என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி பதிமூன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாமரை அதிர்ச்சியோடு ஆடாமல் அசையாமல் வாசலில் சிலை என நிற்பதை கண்ட அவள் அப்பா, என்னம்மா அங்கேயே நின்னுட்ட, உள்ளவா என்று அழைத்தார். அவள் கீ கொடுத்த பொம்மையாக அடிமேல் அடி வைத்து உள்ளே வந்தாள். உம் உட்காரு, உன்கிட்ட நிறைய பேசணும் அப்பா கூற அவர் எதிரில் கிடக்கும் இருக்கையின் நுனியில் அவள் அமர்ந்தாள். தாமரை, நீ வேலைக்கு போறதுக்கு முன்னாடி எந்த தப்பான ஒருத்தனுடைய வலையிலையும் நான் சிக்க மாட்டேன்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு தான் போனேன். ஆனா அதுக்கு முன்னாடியே இப்ப வந்துட்டு போனவன் வலையில நீ சிக்கிட்டேன்ற விஷயம் எனக்கு இப்பதான் தெரியும். ஆனாலும் நீ ஒருத்தனை காதலிச்சிருக்க பாரு, வாவ் சூப்பர், இப்படி ஒருத்தனை பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுவரை பயந்து நடுங்கியபடி தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்த தாமரை வியப்போடு தலை உயர்த்தி அப்பாவை பார்த்தாள். சஞ்சயை விட இவன் வசதிதான், ஆனா இன்னொருத்திய காதலிக்கிறவன நீ தேர்வு செஞ்சதுதான் தப்பு. அதுவும் அவனுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கு, அடுத்த வாரம் கல்யாணம்னு சொல்லிட்டு போறான். வேற ஒருத்திய காதலிக்கிறவனே ஆனாலும் இந்த காலத்துல உன்ன மாதிரி ஒரு அழகி தானா தேடி வந்தா எந்த ஆம்பளையும் வேண்டான்னு சொல்ல மாட்டான். கட்டிக்க விருப்பம் இல்லாட்டி கூட தொட்டுட்டு விட்டுட்டு போயிருப்பான். ஆனா இவன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கான். உனக்கு வேணும்னா இவன் உன்னை காட்டி கொடுத்த மாதிரி தோணலாம், அவன் மேல கோபமும் வரலாம். ஆனா எனக்கு அப்படி தோணல. இவன் உன்னையும் உன்னுடைய காதலையும் மதிக்கிறான். அதனாலதான் அவனையே நினைச்சிட்டு நீ காலம் ஃபுல்லா கல்யாணமே பண்ணிக்காம இருந்துடுவியோன்ற பயத்துல, எங்க நீ தனிமரம் ஆயிடுவியோன்ற எண்ணத்துல என்கிட்ட வந்து உன்னை காட்டி கொடுக்கற மாதிரி காட்டி கொடுத்து உன் கல்யாணத்தை நடத்த சொல்லிட்டு போறான். அவன் கோபமா தான் பேசிட்டு போனான். ஆனா அந்த கோபத்துக்கு பின்னாடி உன் மேல இருக்கிற அக்கறையை தான் நான் பாக்குறேன். உன்னை ரொம்ப கடுமையா அவன் பேசிட்டதா சொன்னான். அதை சொல்லும் போது அவனுடைய கண்கள் நிறையறத பார்த்தேன். உன்னை கடுமையா பேசினா நீ அவனை வெறுத்துடுவேன்னு அவன் நினைச்சிருப்பான் போல. அப்பா பேச பேச தாமரையின் விழிகள் வியப்பில் விரிந்து கொண்டே சென்றது. இந்த கோணத்தில் எல்லாம் பயந்து போன அவள் மனம் சிந்திக்கவே இல்லை. ஆனால் அப்பா அவனை அப்படியே புரிந்து கொண்டு அவன் மனதை அப்படியே வாசித்து கூறுகிறார். அப்பா தொடர்ந்தார், இவ்வளவு நல்ல ஒரு மாப்பிள்ளையை இழக்க எனக்கு கூட விருப்பம் இல்லதான். ஆனா என்னம்மா பண்றது, அவன்கிட்ட பேசிட்டேன். சாரி, எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. என்னுடைய மாமா பொண்ண உருகி உருகி காதலிச்சேன், அவளைதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அடுத்த வாரம் கல்யாணம், கண்டிப்பா தாமரைய கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வாங்க. அப்பதான் நான் வேற ஒருத்திக்கு சொந்தமாயிட்டேன்னு அவ மனசு நம்பும். அப்படி நம்பினாதான் அவ மனசு மாறும் அப்படின்னு சொன்னான். உன் மேல இருக்கிற அக்கறையில என் மேல கோவப்பட்டுட்டு போறான். நான் உனக்கு காலா காலத்துல நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கலையா? உனக்கு நான் ஒரு நாலஞ்சு மாப்பிள்ளை பார்த்தேன். பத்து பதினஞ்சு பேர் உன்னை பார்த்து பிடிச்சு போய் உன்னை தேடி வந்தாங்க.
ஆனா நீ தான் இப்ப கல்யாணம் வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு வருஷம் முடியட்டும்னு சொன்ன. அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு அப்ப புரியல, இப்பதான் புரியுது. சரி, அதை விடு, அதை பத்தி பேசி எல்லாம் பலன் இல்ல. இப்ப நான் ஒரு சில முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். ஆனாலும் வேண்டான்னு நினைச்சு உனக்கு வேற ரெண்டு மாப்பிள்ளைகளை பார்த்து வச்சிருக்கேன். இப்ப உன் முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அதுல நீ எதை தேர்வு செஞ்சாலும் எனக்கு ஓகே தான். ஆனா ரெண்டுல ஒண்ணு நீ கண்டிப்பா இன்னைக்கே இப்பவே தேர்வு செஞ்சே ஆகணும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. அப்பா என்ன கூறப்போகிறார் என்று அறியாது படபடக்கும் இதயத்தோடு அப்பாவை பார்த்தாள் தாமரை. முதல் ஆப்ஷன், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர், ஒரு பேங்க் மேனேஜர். இப்படி ரெண்டு மாப்பிள்ளைகளை நான் தேர்வு செஞ்சு வச்சிருக்கேன். இதுல உனக்கு பிடிச்ச ஒருத்தரை நீ தேர்வு செய்யலாம். அப்படி நீ தேர்வு பண்ணிட்டனா அடுத்த மாசமே உனக்கு கல்யாணம். இல்லையா சஞ்சய நீ தேர்வு செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்ல. அப்படி நீ தேர்வு செஞ்சுட்டனா அடுத்த வாரமே கோயில்ல சிம்பிளா கல்யாணம். எதுவா இருந்தாலும் இப்பவே எனக்கு பதில் கிடைக்கணும். அப்பாவை அதிர்ச்சியோடு பார்த்த தாமரை, அப்பா ரெண்டும் முடியாது என்றாள். இல்ல தாமரை, ரெண்டுல ஒண்ணு நீ தேர்வு செஞ்சுதான் ஆகணும். சஞ்சய்க்கு நீ மனைவி ஆகணும்னு நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். சஞ்சய்க்கு நீ மனைவி ஆனா தங்கத்துடைய வாழ்க்கை சேஃப் ஆயிடும். ஆனாலும் உன் விருப்பத்தை நான் மதிக்கிறேன். சஞ்சயோட வீட்டுல அவனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அவங்க வேற ஒரு பொண்ணை பார்த்து சஞ்சயோட கல்யாணத்தை முடிச்சு வைக்கட்டும். என் பொண்ணை நான் பார்த்துப்பேன், என் பேரனையும் நான் பார்த்துப்பேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எந்த குறையும் இல்லாம பாத்துப்பேன். அதுக்கப்புறமா கடவுள் விட்ட வழி. இல்ல நான் ஏன் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன்னு நீ அடப்பிடிச்சா மன்னிச்சிடுமா. நான் என்னுடைய பெரிய பொண்ணு வாழ்க்கையை பத்திரப்படுத்த, அவளுடைய குழந்தைக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க சஞ்சய தேர்வு பண்ண வேண்டியதா இருக்கும். உனக்கு டைம் எதுவும் கொடுக்க என்னால முடியாது, அதுக்கு டைம் கிடையாது. நீயே நல்ல ஒரு முடிவாயிடு. சஞ்சய்க்கு தேனியில வேலை மாற்றம் கிடைச்சிருக்கான். இந்த நிலைமையில தங்கத்தை அவன் கூட கூட்டிட்டு போக முடியாது. தங்கத்தை தனியா அவனுடைய வீட்டுல விட்டுட்டு போகவும் அவன் விரும்பல. அவளையும் குழந்தையையும் அங்க பாத்துக்க யாரும் கிடையாதாம். ஏன்னா அவளை விவாகரத்து பண்ண சொல்லி அவன் வீட்டுல அவனுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவனுக்கும் இப்ப ரெண்டு ஆப்ஷன் தான். ஒண்ணு, தங்கத்தையும் குழந்தையையும் கூடவே வச்சு பாத்துக்கணும், வேலைக்கும் போகணும். அது நடக்காத காரியம். ரெண்டாவது, வீட்டுல பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு தங்கத்தை டிவோர்ஸ் பண்ணணும். அவனும் ஒரு இக்கட்டான சூழல்ல தான் இருக்கான். என்கிட்ட நைட்டு பேசினான், என்ன பண்றதுன்னு தெரியல மாமான்னு சொன்னான். ரெண்டு நாள் போகட்டும், நல்ல ஒரு முடிவா நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிதான் நான் போனை வச்சேன். இப்ப எல்லாம் உன் கையில இருக்கு. நீ என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே தான். அப்பா சாரி, நீங்க சொன்ன இந்த விஷயங்கள்ல என்னால எந்த முடிவும் எடுக்க முடியாது. இல்ல தாமரை, நீ ஒரு முடிவை கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். நீ சஞ்சயை ஏத்துக்க தயாரா இருந்தா நீ, சஞ்சய், தங்கம், கண்ணன் நாலு பேரும் தேனி போலாம். உன்னால தனியா தங்கத்தையும் கண்ணனையும் பாத்துக்க முடியாட்டி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நானும் அம்மாவும் உங்க கூடவே வந்துடுறோம். அங்க தேனியிலேயே ஒரு வீடை வாங்கலாம், அங்கேயே தங்கிக்கலாம் என்று கூறும்போதுதான் வேதனையோடு வீட்டிற்குள் வந்தார் அம்மா. என்ன பங்கஜம், ரொம்ப வேதனையோட வர? அப்பா அருகில் வந்து அமர்ந்த அம்மா,
நேத்து நைட்டு சஞ்சய் தம்பி ஃபோன் பண்ணி இருந்தார்ல, அவருக்கு தேனிக்கு வேலை மாற்றம் கிடைச்சிருக்குன்னு. அங்க எப்படி தங்கத்தையும் குழந்தையும் கூட்டிட்டு போறதுன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல.
அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மனசாட்சியே இல்லைங்க. இந்த நிலைமையில அவனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து அவன் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ கவலையை விடு பங்கஜம். சஞ்சய் வீட்டுல அவனுக்கு பொண்ணுதானே பாக்குறாங்க, பாக்கட்டும். நாம ஒரு பொண்ணு அவனுக்கு கட்டி வச்சுட்டா பிரச்சனையே இல்லைல்ல. என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? சஞ்சய்க்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? உம், உன் பொண்ணு தாமரைக்கு கல்யாண ஆசை வந்துடுச்சான். இவ காதலிக்கிற பையனே என்கிட்ட வந்து புகார் சொல்லிட்டு போறான் என்று கூறிய அப்பா நடந்ததை கூறி மாறனை ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்தும் தள்ளினார். இவளுக்கு அந்த பையனை தான் பிடிச்சிருக்கான். அதுல இவளை குத்தம் சொல்லவோ தப்பு சொல்லவோ என்னாலேயும் முடியல. ஆனா என்ன பண்றது, அவனுக்கு வேற ஒரு பொண்ணு தானே பிடிச்சிருக்கு. அந்த பையனை உருகி உருகி காதலிக்கிறாளாம். வேற ஒரு கல்யாணத்துக்கு இவ தயாரா இல்லையா? அப்படின்னா சஞ்சய்க்கு மனைவி ஆகட்டும், தங்கத்தையும் கண்ணனையும் பாத்துக்கட்டும். சஞ்சய் பத்தி நமக்கு மட்டும் இல்ல இவளுக்கும் தெரியும்ல. தங்கம் மேல உயிரா இருக்கான். இவளை கட்டிக்கிட்டா கூட இவளை மனைவிய எல்லாம் நினைக்கவே மாட்டான். இவ அந்த பையனையே நினைச்சிட்டு வேற யாரையும் கட்டிக்காம நம்ம மனசை நோகடிக்கிறத விட சஞ்சய கட்டிக்கிட்டுமே, இவளுக்கு பாதுகாப்பா இருக்கும். சீக்கிரமா ஒரு முடிவை சொல்ல சொல்லு. நான் வெளியே போயிட்டு வரும்போது எனக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கணும் என்று கூறிவிட்டு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றார் அப்பா. அப்பா திரும்பி வீட்டிற்கு வரும்போது இரவு பனிரெண்டு மணி ஆகிவிட்டது. ஆனால் வந்து சேரும் முன் அம்மாவை ஒரு ஏழு எட்டு முறை அழைத்து, உன் பொண்ணு என்ன முடிவு பண்ணியிருக்கா? அவ ஒரு முடிவை எடுக்காட்டி நான் ஒரு முடிவை எடுக்க வேண்டியதா இருக்கும், அவகிட்ட சொல்லி வை என்று அம்மாவிடம் கூற, அம்மாவும் வந்து அப்பா கூறியதை கூற என்ன செய்வது என்று யோசித்து குழம்பி போன தாமரை இறுதியில் சஞ்சய்க்கு மனைவியாவதுதான் தனக்கு நல்லது என்ற முடிவுக்கு வந்திருந்தாள். இல்லை, அவளை அப்படி ஒரு முடிவுக்கு தள்ளி இருந்தார் அவள் அப்பா.
என்ன முடிவு பண்ணி இருக்க தாமரை? அப்பா வந்து கேட்க, நான் அக்காவுக்காகவும் கண்ணனுக்காகவும் அத்தானை கட்டிக்கிறேன் என்று அவள் கூற, என்னோட விருப்பம் கூட அதுதான். ஆனா சஞ்சய் ஒரு வாலிபன், அவனுக்கு இப்ப வேணும்னா காதல் தான் பெருசுன்னு தோணலாம். நாளைக்கு அவன் உன்னை மனைவியா பார்த்தா அதுக்கும் நீ தயாரா இருக்கணும். இல்லப்பா, அவருக்கு மனைவியா எல்லாம் என்னால வாழ முடியாது. அக்காவுக்காகவும் குழந்தைக்காகவும் வேணும்னா நான் அத்தானை கட்டிக்கிறேன், இல்லனா என்னை விட்டுடுங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம். அது எப்படி சரியாகும் தாமரை? சஞ்சய்க்கு அவனுடைய அப்பா அம்மா பொண்ணு பாத்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அவனுக்கு மனைவியா தான் இருப்பா. உன்னை கட்டி வச்சு நீ அவனுக்கு மனைவியாகாட்டி அவன் நாளைக்கு என்ன பார்த்து கேள்வி கேட்க கூடாது பாரு. என் வாழ்க்கையை ஏன் இப்படி நாசம் பண்ணீங்கன்னு. அப்படின்னா அப்பா என்னை விட்டுடுங்க. அத்தானுக்கு அவங்க வீட்டுல பொண்ணு பாக்குறாங்கன்னா அந்த பொண்ணையே அவர் கட்டிக்கிட்டும், நான் பாத்துக்கிறேன் என் அக்காவையும் குழந்தையையும். அப்படின்னா காலத்துக்கு இப்படி தன்னந்தனியா வாழ போறியா? ஆமா, இப்படிதான் வாழ போறேன். உன் இஷ்டத்துக்கு உன்னை விட முடியாது தாமரை, என் இஷ்டத்துக்கு தான்ப்பா நான் இருப்பேன். கோபமாக கூறிய தாமரை அறைக்குள் வந்து கதவை சாத்தி தாழிட அதை பொருட்படுத்தாமல் சஞ்சயை அழைத்த அப்பா, சஞ்சய், நீ தாமரையை கட்டிக்க தயாராயிடு என்று கூறுவது தாமரை செவியில் ஈயம் காய்ச்சி ஊற்றியது போல் வந்து விழுந்தது. சஞ்சயின் பதில் என்ன என்று அறியும் ஆவல் அவளுக்கு இருக்கிறது. ஆனால் அதை கேட்க அவளால் முடியாது அல்லவா? சிறிது நேரம் அமைதி நிலவுகிறது. ஆமா சஞ்சய், உன்னுடைய அப்பா அம்மா உனக்கு ஏதாவது ஒரு பொண்ணை கட்டி வச்சு தங்கம் கண்ணன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குறதை விட இதுதான் நல்லது. தேனிக்கு எப்ப கிளம்புற? ஒரு வாரம் கழிச்சா? ஏன் என்னாச்சு? நாளைக்கே கிளம்பணும்னு சொன்ன மாதிரி இருந்ததே. ஓ அப்படியா? பொள்ளாச்சிக்கு போக வேண்டியதா இருக்குமா? எப்ப போகணும்? ஒரு வாரம் கழிச்சு போனா போதுமா? அப்ப சரிப்பா, ஒன்னு ரெண்டு நாள்ல சிம்பிளா கல்யாணத்தை கோயில்ல முடிச்சிடலாம். நாளைக்கே ஜோசியரை பாக்குறேன். வீட்டுக்கும் வந்து உங்க அப்பா அம்மா கிட்டயும் பேசுறேன். சரிப்பா, சரி வச்சிட்டு போன. அப்பாவின் பேச்சு நின்று போனது. படுக்கையில் குப்புற விழுந்த தாமரை விசும்பி விசும்பி அழுதாள். காலை தாமரை எழும்போது பத்து மணி ஆகிவிட்டது. அழுது சிவந்த விழிகளோடு ஹாலில் வந்து அமர்ந்த தாமரையின் அருகில் வந்து அமர்ந்த அம்மா, சஞ்சய் கிட்ட அப்பா பேசிட்டாரு தாமரை. சஞ்சய் தம்பி கூட அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சு குழம்பி போயிருந்தாராம். ஒரு பொய் கல்யாணத்தை பண்ணி அவங்க அப்பா அம்மா வாயை அடைக்கலான்னு கூட அவர் நினைச்சாராம். தாமரைனா வசதியா போச்சு, என்ன புரிஞ்சுப்பா, இது நல்ல யோசனைன்னு தம்பியும் சொல்லியிருக்காரு. உங்க அப்பா பிடிவாதம் தான் உனக்கு தெரியுமே, நீ சஞ்சய கட்டிக்க ஒத்துக்கோ, மத்தத அப்புறம் பாத்துக்கலாம். அம்மாவை ஏறிட்டு பார்த்த தாமரை, நான் அத்தாங்கிட்ட பேசணுமா? சரி பேசலாம், சாயந்தரம் கோயிலுக்கு போலாம், சஞ்சய் தம்பி அங்க வர சொல்லலாம். சரிம்மா. அம்மா ஏதோ பொள்ளாச்சின்னு பேச்சு அடிபட்டதே, என்ன அது? ஆமாம்மா, முதல்ல சஞ்சய் தம்பிய தேனிக்கு தான் போக சொல்லி இருக்காங்க. இப்ப வேற ஒருத்தர் தேனிக்கு மாற்றம் வேணும்னு சொல்லி கேட்டாராம். அதனால சஞ்சய் தம்பிய பொள்ளாச்சி போக சொல்லிட்டாங்களாம். ஒரு வாரம் கழிச்சு பொள்ளாச்சி போனா போதுமா? இந்த ஒரு வாரத்துக்குள்ள உங்க கல்யாணத்தை முடிச்சிட அப்பா முடிவு பண்ணிட்டாரு. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. அவள் கண் முன் மாறன் வந்து நிற்க அவனை கடித்து குதறும் அளவு அவளுக்கு கோபம் வந்தது. தன் வாழ்க்கை இப்படி சட்டென்று தடம் மாற அவன்தானே காரணம். பகுதி பதிமூன்று நிறைவடைந்தது. பகுதி பதினான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.